Salem Kuranguchavadi Chaitanya school base பண்ணி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ரீமியமான வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு சரியான வீடு தான் இந்த வீடு. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு வீடு பார்த்திங்கன்னா ஒரு கார்டனிங் செட்டப்போடு அமைஞ்சிருக்க ஒரு ப்ரீமியமான த்ரீ பிஹெச்கே வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எப்படி அமைஞ்சிருக்குன்னா ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி லேண்டில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடின்னு டியூப்ளெக்ஸ் மாடலில் த்ரீ பிஹெச்கேவாக கொடுத்துருக்காங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி மனையில் மெயின் டோரும் வடக்கு திசை பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. சொந்த யூஸ்க்காக கட்டின ஒரு வீடு, சேல்ஸ்க்காக க பண்ணவே இல்லை. அதனால ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து இந்த வீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இது ஒரு லிவிங் ஏரியா. பதினாறுக்கு இருபத்தி ஒன்றுங்கிற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா நம்மளுக்கு கிடைக்குது. முப்பதுக்கு எழுபதுங்கிற அளவில் லேண்டுடைய மெஷர்மெண்ட்டு. அதில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ஹால், ஒரு டைனிங், கிச்சன், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், உள்ளேயே படி வச்சு மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து ஒரு த்ரீ பிஹெச்கேவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமே உங்களுக்கு பால்கனி வந்துடும். இந்த மூணு மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சரைக்கு பதினாறு சைஸில் பிக் சைஸ் மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். குரங்குச்சாவடி பேஸ் பண்ணி, அதுவும் சைத்தன்யா ஸ்கூல் பேஸ் பண்ணி வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஜஸ்ட்டு மூணு வருஷமே ஆன ஒரு ப்ரீமியமான வீடு இது. Fully interior work, cupboard work, modular kitchen எல்லாமே செஞ்சுருக்காங்க. இது டைனிங் ஏரியா, நல்லா ஸ்பேசியஸான டைனிங் ஏரியா. இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி மாடலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம், பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. False ceiling work, cupboard, wardrobe எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் உள்ளே கொடுத்துருக்காங்க டியூப்ளெக்ஸ் மாடலில். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே ஒரு காமன் ஏரியா கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், இதுவும் பத்துக்கு பதினாறு. இது வந்து தேர்டு பெட்ரூம், இதுதான் உங்களுக்கு பதினஞ்சரைக்கு பதினாறு. இது ஃப்ரண்ட் பால்கனி, ஃப்ரண்ட் பால்கனி இது இது நார்த் சைடில் வந்துடும் உங்களுக்கு. சவுத் சைடில் இன்னொரு ஓப்பன் பால்கனி இருக்குது. ஒரு ப்ரீமியமான தனி வீடு. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விசிட் பண்ணுங்கள். Thank you.